அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Hitech I A S Academy சேனல்ல கண்டினியூஸா வரப்போற குரூப் ஃபோருக்காக ஒரு ரிவிஷன் சீரீஸ் மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எதுலன்னு பாத்தீங்கன்னா புதுசா வந்திருக்கக்கூடிய யூனிட் ஃபைவ்ல, சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த யூனிட் ஃபைவ்ல எக்கனாமியை மட்டும் தனியா பிரிச்சு ஒரு கிட்டத்தட்ட பத்து வீடியோஸ் போட்டிருக்கோம். இது அதுல இருக்கக்கூடிய செகண்ட் பார்ட்டான தமிழ்நாடு டெவலப்மெண்ட்னு இருக்கும் இல்லையா, வளர்ச்சி நிர்வாகம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான கிளாஸ். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நம்மளோட Hitech I A S Academy சேனல்ல ஸோ இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வரப்போற குரூப் ஃபோருக்காக யூனிட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய எக்கனாமி அண்ட் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ரெண்டுமே தனித்தனியா பிரிச்சு வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க இதுக்கு முன்னாடி வந்து எக்கனாமில கிட்டத்தட்ட பத்து வீடியோஸ் போட்டிருப்போம், போய் பார்க்கலாம் நீங்க. அதே மாதிரி இந்த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துல நாலு கிளாஸ் போட்டிருக்கோம், இது அஞ்சாவது கிளாஸ். இன்னுமே வந்து உங்களுக்கு என்னென்னலாம் முக்கியமான டாபிக்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்றோம். கண்டிப்பா உங்களுடைய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு முன்னாடியே இது முடிஞ்சிடும். ஸோ இது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலயும் நான் சொல்லுவேன், பைலிங்குவலான நோட்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சின்ன வீடியோ தான். ஸோ வந்து ஒரு twenty to twenty five minutes தான் இருக்கும். முக்கியமான டாபிக்ஸ் இதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்கக்கூடிய நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்கக்கூடிய டாபிக்ஸை எடுத்து அதுதான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பா இதுக்கு முன்னாடி பாக்குறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். இதை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து மோட்டிவே என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வேலை செஞ்சுட்டு படிக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டிராவல் பண்றப்ப அந்த மாதிரி டைம்ல இதை வந்து கேட்கறப்போ ஒரு ரிவிஷனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதை பார்த்துட்டு நீங்க எங்களுடைய ஆன்லைன் கிளாஸ்ல எதுவும் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சா கூட அதோட டீட்டெயில்ஸும் நாங்க சொல்றோம், லாஸ்ட்ல இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சின்ன வீடியோ தான், நீங்க ஃபாஸ்டா வச்சு கூட பாத்துக்கலாம். சரியா? எல்லாமே நான் அந்த வீடியோல போட்டிருக்க எல்லா டாபிக்குமே உங்களுக்கு கொஸ்டின்ஸா கேட்டது. டெஃபினட்டா இந்த தடவையும் உங்களுக்கு கேட்கறதுக்கு நைன் நைன்டி பர்சன்ட் சான்சஸ் வந்து இருக்கு. நீங்களே கண்டிப்பா பாருங்களேன், இந்த வீடியோட கமெண்ட் லிஸ்ட்ல வந்து போடுவீங்கன்னு நான் நம்புறேன். எக்ஸாம் முடிச்சுட்டு இதெல்லாம் வந்துச்சு மேம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள நம்ம போகலாம். ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அஞ்சாவது கிளாஸ் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி முக்கியமா நாலு கிளாஸ் பார்த்திருக்கோம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய நம்ம ஆல்ரெடியே வந்து மேப் சொல்லியிருந்திருப்பேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு மேப் இருந்தா என்ன மேப்னு சொல்லியிருக்கேன், இதுக்கு பேரு பிசிக்கல் மேப் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? புவி அமைப்பு சார்ந்து இருக்கக்கூடியது இல்லையா? ஸோ ப்ரௌனா இருக்கிறதெல்லாம் மலை, கிரீனா இருக்கிறதெல்லாம் காடு, ப்ளூ கலர்ல இருந்தா தண்ணி, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும்ல. இந்த மாதிரி இருக்கும், வேற எதுவுமே இல்லை இருக்காது இல்லையா? ஸோ இதை வந்து பிசிக்கல் மேப்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அடுத்து ஒண்ணு வச்சிருக்கேன் பாருங்களேன், இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் மேப் அப்படிம்பாங்க. அரசியல் ஆஹ் சார்ந்த ஒரு மேப் இது அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கலெக்டர் ஆஃபீஸ் அந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் எங்க போனீங்கன்னாலும் அந்தந்த டிஸ்ட்ரிக்டோட இது வந்து தமிழ்நாட்டுக்கு. இதே மாதிரி நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்களோ, திருச்சியோ தஞ்சாவூரோ சென்னையோ அப்படி இருந்தீங்கன்னா அதோட மேப் அங்க போட்டு வச்சிருப்பாங்க. தனித்தனியா எல்லாத்துக்குமே மேப் இருக்கும், சரிங்களா?
ஸோ இந்த மேப்போட டிஃப்ரென்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஜியாகிரபி ரிலேட்டடா படிக்கிறப்போ நம்மளுக்கு ஆஹ் நம்ம நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ வந்துட்டு நம்ம அது சொல்றப்பயே எப்படி இருக்கணும், நம்மளுக்கு அப்படியே ஞாபகம் வந்துடணும். வெள்ளூர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னாக்கா, கரூர் அப்படின்னு சொல்றோம்னா அது எங்க இருக்கு, எந்த திசையில இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம போன கிளாஸ்லயே சொல்லியிருப்போம், இந்த மாதிரி நாலு கோடு போட்டு எந்த திசைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இதுல மேபி நிறைய பேருக்கு வந்து இந்த ஊருக்கெல்லாம் போக வாய்ப்பு கிடைச்சிருந்திருக்கலாம், நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. அப்ப நம்ம வந்துட்டு போனவங்க கொஞ்சம் ஈஸியா சொல்லிடுவீங்க எந்தெந்த ஊர் இருக்கு, எந்த பக்கம் இருக்குன்னு. தெரியாதவங்க அப்ப நம்ம இந்த மேப்பை வச்சுதானே பார்க்கணும் இல்லையா? சோ கண்டிப்பா இந்த நாலேஜுங்கிறது உங்களுக்கு நாளைக்கு போய் வேலையில உட்கார்றப்பையும் வந்து யூஸ் ஆகும். அதுக்காக தான் நான் அவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இது வந்து புது மேப்பு, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு டிஸ்ட்ரிக்ட்ஸ் இப்ப இருக்குன்னு. முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் நம்மள்ட்ட இருக்கு இல்லையா? சோ அதோடைய புது மேப் இது. சோ இதை அப்டேட் பண்ண பண்ண நீங்க வந்து இதை பாத்துக்கணும். சரிங்களா? சோ நம்ம இதுல பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிசிக்கல் ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நீங்க வந்து என்ன பாத்திருப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்தியாவுடைய அமைவிடம், பரப்பளவு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜியாகிரபியில வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? நீங்க அந்த கிளாஸ்ல படிச்சிருப்பீங்க. இங்க ஏன் மேம் இது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துல தமிழ்நாட்டுடைய அஹ், புவி அமைப்பு அதோடைய வந்து டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுனால நம்ம இதுல கொஞ்சம் ஷார்ட்டா அதுல என்னென்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். ஸோ இது ரிப்பீட் கிடையாது, அங்க பார்த்தது இந்தியாவுக்கு, மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஸோ நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம். சரியா? ஸோ பாத்தீங்கன்னாக்க இந்த பவுண்டரிஸ், அந்த எங்க இருக்கு பொசிஷன், அட்ரஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க சின்ன வயசுல கூட உங்களுக்கு புக்ல கூட போட்டிருப்பாங்க. நீங்க இங்க நிக்கிறீங்க, இங்க இருந்து வெளில வந்தா உங்களுடைய தெரு, உங்களுடைய வீடு, வீடை விட்டு வந்தா தெரு, தெரு விட்டு வெளில வந்தீங்கன்னா ஊ என்ன சொல்றது அந்த ஏரியா, அதுக்கப்புறம் ஊரு, அதுக்கப்புறம் என்ன சொல்றது மாவட்டம், அப்படியே நாடு, அப்படியே ஸ்பேஸ் வரைக்கும் நம்ம அப்படியே ஜூம் அவுட் பண்ணி கொண்டு போனா எப்படி இருக்கும் படத்துல எல்லாம் அந்த அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்களா? அந்த மாதிரிதான். அப்ப அது மாதிரி வந்து இது என்னன்னாக்கா தமிழ்நாட்டுடைய ஒரு அட்ரஸ். என்ன அட்ரஸ்? இது வந்து ஒரு லொகேஷன், நம்ம ஜாகிரபிக்கலா எங்க இருக்கு அப்படின்னு சொல்றது. சரிங்களா? சோ நீங்க இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதாவது இந்த மாதிரி வந்து இமேஜினரி அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இது பேர் வந்து லாங்கிடியூட் லாட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்சரேகை தீர்க்க ரேகைன்னு தமிழ்ல சொல்லுவாங்க இல்லைங்களா? சோ இதெல்லாம் எதுக்கு போட்டிருந்தோம்? சோ வந்து நம்மளுடைய டைமை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி லொகேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இந்த மாதிரி ஒரு கோடு இமேஜினரியா, சரிங்களா, நம்ம ஒரு கற்பனையா வந்து இதை போட்டு வச்சு நம்ம இதை வச்சு கண்டுபிடிக்கிறோம். சோ அப்ப அதை வச்சுதான் நம்ம தமிழ்நாடு எங்க இருக்குன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இந்தியாவில எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு? ஸோ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருப்பீங்க. இப்போதைக்கு டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ், பக்கத்துலேயே உடனே இன்னொன்னையும் சொல்லிடணும். அது என்னது? யூனியன் டெரிட்டரிஸ், அது எட்டு இருக்கு. சரியா? சோ அப்ப அதுல இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சோ இது வந்து ஒரு ரெண்டு திசை தான் நம்ம காட்டுவோம் மேக்சிமம். இந்தியாவோட லொகேஷனும் பாத்தீங்கன்னா நார்த் வரும், அதுக்கப்புறம் ஈஸ்ட் வரும். அதே மாதிரிதான் தமிழ்நாடும் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல வர்றதுனால நார்த் வரும், ஈஸ்ட் வரும். சரிங்களா? மேம் இதெல்லாம் படிக்கணுமா?
அவ்வளோ கேட்டிருக்காங்க. உங்களை வந்து இந்த நம்பர்ஸை கூட அப்படியே கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த நார்த்து ஈஸ்ட்ன்னு சொல்றேன் இல்லையா, அந்த திசையை மட்டும் மாத்தி கொடுத்து ஆஹ் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க கண்டிப்பா அதையும் படிக்கணும். ஸோ எயிட் இதை வந்து டிகிரின்னு படிக்கணும். இந்த மாதிரி ஒரு லைன் மாதிரி இருக்குல்ல, அதை வந்துட்டு நம்ம செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எயிட் டிகிரி ஃபோர் செகண்ட்ஸ்ல வந்துட்டு நம்மளுக்கு இருக்கு வட அட்சத்துல. அதுல இருந்து ஆரம்பிச்சு thirteen degree thirty five seconds வட அட்சத்துலயும் இது ஒரு பக்கம். அதே மாதிரி இந்த பக்கம் கிழக்குல பாத்தீங்கன்னா seventy six degree eighteen seconds வந்துட்டு, சாரி இது செகண்ட்ஸ் இல்ல மினிட்ஸ், மினிட்ஸ் மாத்தி சொல்லிட்டேன், மினிட்ஸ் சரிங்களா, மினிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ மினிட்ஸ்ல கிழக்குலையும் எயிட்டி டிகிரி டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கிழக்கு தீர்க்கம் வரையிலும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே தான் இங்கிலீஷ்லயும் கொடுத்துருப்போம். ஸோ நார்த்து, அதுக்கப்புறம் லாட்டிடியூடு, அதே மாதிரி ஈஸ்ட் உங்களுக்கு லாங்கிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயும் இங்கேயும் சேர்த்து வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க சரியா. ஸோ இதே மாதிரி இந்தியாவுக்கும் இருக்கும், கண்டிப்பா அதையும் நீங்க மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏதாவது ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஏதாவது வந்து வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ இங்க எண்பத்தி நாலுல இருந்து இங்க வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு ஃபுல் குரல் அப்படியே நம்பரா கூட படிச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி செவன் சிக்ஸ் ஒன் எயிட் இங்கே eight two eight zero two zero சரியா. அதுக்கப்புறம் எல்லைகள். ஸோ இந்த எல்லை அப்படிங்கிறத எப்படின்னாக்கா ஈஸ்ட்ல என்ன இருக்கு, இதெல்லாம் நீங்க ஈஸியா சொல்வீங்க. இந்த மேப்பை நீங்க ஞாபகம் வச்சிருந்தாலே சொல்ல முடியும். ஸோ அப்ப நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஈஸ்ட், இது வந்து வெஸ்ட், இது வந்து நார்த்து, இது வந்து சவுத்து. அப்ப நீங்க இதை வச்சே சொல்லிடலாம். அப்ப நம்ம என்ன சொல்றோம், ஈஸ்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு எல்லை வச்சிருக்கோம் நம்ம, கேலிமர் அப்படிம்பாங்க. ஸோ வந்துட்டு பாயிண்ட் ஆஃப் கேலிமர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ தமிழ்ல வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா கோடியக்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் சாரி ஆஹ் கிழக்குல கரெக்ட் தானே? ஆஹ் கிழக்குல வந்து கோடியக்கரை அப்படிங்கிறதும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா வெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹில்ஸ் ஆஃப் ஆனைமலை, இந்த இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆனைமலை மலைகள் இருக்கு இல்லையா, அதுவும். அதே மாதிரி வடக்குல என்ன இருக்குன்னா பழவேற்காடு ஏரி. ஸோ நம்ம இந்த சென்னை பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சரிங்களா. அதை வந்து புலிகேட் லேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சதர்ன்ல பொறுத்த வரைக்கும் கேப் கொமோரின் அப்படிம்பாங்க. ஸோ நம்மளுடைய கன்னியாகுமரி குமரி முனை அப்படிங்கிறது. ஸோ என்ன இங்கிலீஷ்ல ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து இதெல்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு அவனுக்கு கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து வச்சுக்குவான் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் இதெல்லாம் சரியா. ஸோ இப்ப இந்த எல்லைகளும் நீங்க இதெல்லாம் மனப்பாடமே பண்ண தேவையில்லை, ஒரு ஜென்ரல் நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ நான் இது ஒரு சின்ன ட்ரிக் சொல்லவா, இதெல்லாம் எப்படி தெரியுமா ஞாபகம் வச்சுக்கலாம், அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவ்வளவுதான். அதை நீங்க சொன்னீங்கன்னாலே உங்களுக்கும் தெரிஞ்சிரும், எக்ஸாமுக்கும் படிச்ச மாதிரி ஆச்சு, அவங்களுக்கும் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்த மாதிரி ஆச்சு. இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம வந்து ஒரு இடத்துல வாழறோம், நம்மளுடைய ஊரு நம்மளுடைய நாடு, அப்ப அட்லீஸ்ட் அதையாவது தெரிஞ்சுக்கணும்ல, வெளிநாடெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை சரிங்களா. சோ அதே மாதிரி இதனுடைய அந்த ஏரியா பரப்பளவு அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் கேட்பாங்க. One lakh thirty thousand fifty eight.
ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இதோடைய அந்த பரப்பளவு அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து லெவன்த்து லார்ஜஸ்ட் ஸ்டேட், பெரிய மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவோட இடத்துல நம்ம ஒரு நாலு பர்சன்ட் கவர் பண்றோம். சரிங்களா? அந்த மொத்த இடம் நூறு பர்சன்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவோட இடம்ங்கிறத நாலு பர்சன்ட்டை நம்ம கவர் பண்றோம். சரிங்களா? அதே மாதிரி இதோடைய அந்த கடற்கரை பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா கோஸ்டல் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அதாவது கோஸ்டல் லைன்னா இதாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த பக்கம் எல்லாம் கடலா, இப்ப இதுல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் கடல் இல்லைங்களா? ஸோ இங்கிட்டலாம் போயிட்டீங்கன்னா இது வந்து கேரளா போயிடும் இல்லையா? ஸோ இந்த இந்த இது வந்து தௌசண்ட் செவன்டி சிக்ஸ் கிலோமீட்டரு, இதுதான் வந்து கடலோர எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்துட்டு நம்ம இந்தியா மூணாவது இடத்துல இருக்கோம். சரிங்களா? எனக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் பண்ணுங்க, இந்த மீதி இருக்கிற ரெண்டு எது? ஸோ இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் பெரிய கடற்கரை கொண்ட மாநிலம் எது, ரெண்டாவது எதுன்னு சொல்லுங்க, மூணாவது நம்ம. சரியா? கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க, அப்ப நீங்களும் வந்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். முப்பத்தெட்டு மாநிலம் சொல்லிட்டு நம்ம இருக்கிற இடத்த என்ன சொல்லுவாங்க, டெக்கன் பிளாட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாட்டோனா பீடபூமி சொல்லியிருக்கோம் இல்லையா நம்ம. சோ தக்கான பீடபூமி அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த ஏரியா ஃபுல்லாவே நம்ம என்ன சொல்லுவாங்கன்னாக்கா டெக்கன் பிளாட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பவுண்டரிஸ், அந்த எல்லைகளும் பக்கத்துல இருக்கக்கூடியதும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த முன்னாடியே சொன்னோம் இல்லையா? சோ மொத்தமா அந்த எல்லையா சொன்னோம், இது வந்து பக்கத்துல இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு சொல்றோம். சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய ஆஹ் எல்லை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன இருக்கும்னாக்கா உங்களுக்கு வங்காள விரிகுடா கி கிழக்கு இருக்கும். நம்ம இப்பதான் மேப்ல பார்த்தோம் இல்லையா? சோ கிழக்குல வந்து பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடா இருக்கும், மேற்கு போனீங்க அப்படின்னாக்கா கேரளா இருக்கும், வடக்கு ஆந்திரா இருக்கும், வடமேற்குல வந்து கர்நாடகா இருக்கும், தெற்குல வந்து இந்திய பெருங்கடல் இருக்கும். சரிங்களா? சோ அதேதான் இங்கிலீஷ்லயும் நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டையே வந்துட்டு உம் ஸ்ரீலங்கால இருந்து பிரிக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னாரும் பாக் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பாக் பாக் நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மன்னார் வளைகுடா, பாக் நீர் சந்தி ரெண்டும் சேர்ந்துதான் வந்துட்டு நம்ம இலங்கையோட பிரிக்குது. சரிங்களா? நிறைய பேர் வந்துட்டு இந்தியா மேப் போட்டோன்னே நம்ம என்ன பண்ணுவோம், தன்னை மறந்து இங்க ஒரு இலங்கையோடதையும் போட்டுருவோம். ஆனா அது வேற நாடு அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு மறந்துட்டு போடுவோம் இல்லையா? சோ அவங்க தனி நாடு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உம் ஆஹ் இந்த இது வந்து புக்ல உங்களுக்கு இந்த கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க, பட் வந்து இது வந்து தவறா இருக்கு. ஸோ நான் சொன்ன இந்த தௌசண்ட் செவன்டி சிக்ஸ் தான் இப்போ கரெக்டான இது. நீங்க கூகுள்ல எல்லாத்துலயுமே செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் இருக்கீங்க புக்ல என்ன கொடுத்துருக்கோ அதுதான் ஒத்துப்பேன் அப்படிம்பீங்க. ஏன்னா அதுலயும் சில சமயம் ரீபிரிண்ட் ஆகாம மிஸ்டேக்ஸும் இருக்கதான் செய்யும். சரிங்களா? ஸோ எது நம்மளுக்கு சரியோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதான் இல்லையா? ஸோ அதை மறந்துடாதீங்க.
ஸோ இதோடைய அந்த அரசியல் பிரிவுகள் அப்படின்றது இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பொலிட்டிக்கல் மேப்னு சொன்னல, அதை வச்சு பிரிக்கிறாங்க. அப்போ எப்படி எல்லாம் பிரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதோட கதை மாதிரி. ஸோ நம்மளோட பேர் என்ன, முன்னாடி மெட்ராஸ் மாகாணம்னு இருந்தது, நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ எயிட்டீன் செவன்டி டூல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாவட்டமும் அஞ்சு மன்னராட்சி. அப்பெல்லாம் வந்து மா தனியா நீங்க பிரிட்டிஷ் கீழே இருக்கிறனாலும் இருக்கலாம், இல்ல தனி மன்னராட்சியா இருப்பாங்க, சின்ன சின்ன கிங்டம்ஸா இருப்பாங்க, அது மாதிரியும் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் எயிட்டீன் எயிட்டி ஒன்ல இருபத்தி மூணு, அப்புறம் ஒரு அஞ்சா மாறுது, அப்புறம் சுதந்திரம் கிடைக்குது. நான் நிறைய இன்னும் கதை இருக்கு, நம்மளுக்கு அவ்வளோலாம் தேவையில்லை. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஸோ ஃபிஃப்டி ஒன்னுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா இருபத்தி ஆறு மாவட்டங்கள் வந்து மெட்ராஸ் மாகாணத்துல இருக்கு. இப்போ வரைக்கும் பேர் என்னது, மெட்ராஸ் தான் பிரசிடென்சி. ஸோ நம்ம வந்து இங்கிலீஷ்லயும் சரி இதுலயும் சரி மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிதான் நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும் முக்கியமான ஒரு சட்டம், நீங்க வந்து பாலிட்டிலையும் படிச்சிருப்பீங்க சரிங்களா? மாநில மறுசீரமைப்பு சட்டம், state reorganisation act nineteen fifty சிக்ஸ்ல கொண்டு வராங்க. நிறைய கமிஷன்லாம் கொண்டு வந்து வேணுமா வேணாமான்னு முடிவெடுத்து நிறைய பிரச்சனை எல்லாம் போராட்டம்னு நிறைய பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க, படிச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் என்ன பண்றாங்கனாக்கா மெட்ராஸ் அப்படிங்கிறதுல இருந்து பிரிச்சு ஆந்திராவை தனியா, கேரளாவை தனியா, அப்புறம் கொஞ்சம் கர்நாடகா பகுதி இதெல்லாம் பிரிச்சு கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பயும் மெட்ராஸ்னே தான் இருக்கு. அது தமிழ்நாடுன்னு மாத்தணும்னு மறுபடியும் தியாகிகள் வந்து போராடுறாங்க. ஸோ அதுல முக்கியமான ஆளு சங்கரலிங்கனார், சரிங்களா? எல்லாரும் படிச்சிருப்பீங்க. ஸோ அவர் வந்து உயிர் நீக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஸோ என்ன பண்றாங்கன்னாக்கா உங்களுக்கு பேர் மாற்றம் பின்னாடி வரும் சரியா? ஸோ உங்களுக்கு இது தெரியும், இந்த நைன்டீன் பிப்டி சிக்ஸ் நவம்பர் ஒன்னு அன்னைக்கு தான் இந்த பிரிச்சாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நடந்திருக்கும். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு டேன்னு இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அதை விட முக்கியமான நாளுங்கிறது வந்து நம்ம இந்த பேரை மாத்துறோம், அடுத்து பார்க்க போறோம் இல்லையா? இந்த பேரை மாத்துறதுக்கு சட்டமன்றத்துல ஒரு மசோதா வருது. அத பண்ண நாள் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை எயிட்டீன். அதனால உங்களுக்கு இப்ப கொஸ்டின்ல தமிழ்நாடு நாள், தமிழ்நாடு டே என்னைக்குன்னு கேட்டாங்கன்னா ஜூலை எயிட்டீன் மறக்கவே கூடாது. அதை பண்ணவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர் அண்ணா அவர்கள் சரிங்களா? சோ அதே மாதிரி எல்லாம் பண்ணி கடைசியா Jan fourteenth nineteen sixty nine சரிங்களா, அறுபத்தி ஒன்பதுல உங்களுக்கு இது தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாறுது. மாறின கொஞ்ச நாள்லயே என்ன பண்ணிடுவாங்க, அண்ணா அவர்கள் இறந்தும் போயிடுவாங்க இல்லையா? அவர் கடைசியா கொண்டு வந்த முக்கியமான ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது இது சரியா? நம்ம அவங்களோட திட்டங்கள்லாம் நிறைய பார்த்திருக்கோம். சோ அதுல முக்கியமானதையும் இதை மறந்துடாதீங்க சரியா? அதே மாதிரி எழுபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு மாவட்டங்கள் இருந்திருக்கு சரியா? நம்ம முன்னாடியே பார்த்தோம், இருபத்தஞ்சு இருந்தது, இருபத்தொன்னு இருந்ததுன்னு அப்படியே குறையுது கூடுது இப்படியே வருது சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த மாவட்டங்கள்லாம் எப்படி உருவானுச்சு என்னங்கிறத கேள்வியாவே கேக்குறாங்க. சோ அதனால நீங்க எல்லாம் படிக்க வேண்டாம். நீங்க இதுல எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அட்லீஸ்ட் உங்க ஊரை எப்ப பிரிக்கப்பட்டது அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கடைசியா உங்களுக்கு தெரியும் போன ஆட்சியில இருந்தப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரிச்சிருப்பாங்க. இந்த தடவை வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு லேட்டஸ்டா ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல பிரிச்சதை மட்டுமா தான் அட்லீஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி எங்கேருந்து அதை பிரிச்சாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து சேலம் பழைய மாவட்டம், அதுல இருந்து தருமபுரியை பிரிக்கிறாங்க, திருச்சியில இருந்து புதுக்கோட்டையை பிரிக்கிறாங்க. ரொம்ப பெருசா ஒண்ணும் இல்லைங்க, மாவட்டம் பிரிக்கனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா இருக்கு. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக, சரிங்களா, நம்ம நிர்வாகத்தை ரொம்ப வந்துட்டு பெருசா இருந்தா நிர்வாகம் பண்ண கஷ்டமா இருக்குங்கிறதுக்காகவும் இன்னும் சில காரணங்களுக்காகவும் வந்து மக்களுடைய வசதிகள் உங்களுக்கு கண்டிப்பா மாவட்டம் ஆச்சுன்னா என்ன ஆகும், நிறைய டெவலப்மெண்ட் வரும், உங்களுக்கு லேண்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், பஸ்ஸு அந்த மாதிரி ட்ரெயின் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ எல்லாருக்குமே மாவட்டமா கொண்டு வரணும்னு தான் ஆசை இருக்கும். பட் கவர்மெண்ட் வந்து யாருக்கு தேவைப்படுது, எங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும் முடியாதுங்கிறத முடிவெடுத்து அதை வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுல எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. முப்பது தான் இருக்கணும், ஐம்பது இருக்குமா, நூறு இருக்கணுமா, எவ்வளவு வேணா இருக்கலாம். சரிங்களா? ஸோ வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிரிப்பாங்க, குறைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அப்ப ஈரோடுங்கிறது கோயம்புத்தூர், சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரத்துல இருந்து திண்டுக்கல், மதுரையிலேருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலியிலேருந்து வெள்ளூர், வட ஆற்காட்டுல இருந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர்ல இருந்து, அதுக்கப்புறம் வந்து விழுப்புரம், கடலூர், தென்னார்காடுல இருந்து ஆஹ் கரூர், பெரம்பலூர், திருச்சியிலேருந்து ஆஹ் தேனி, மதுரையிலேருந்து, அதுக்கப்புறம் திருப்பி தஞ்சாவூர்ல இருந்து ஆஹ் திருவாரூரை பிரிக்கிறாங்க. எல்லாம் நான் இயரோட கொடுத்துருக்கேன், நீங்க வீடியோ நிறுத்தி வேணும்னா கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாமக்கல், சேலத்துல இருந்து, அதுக்கப்புறம் செங்கல்பட்டுல இருந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர் அப்படிங்கிறது, அப்புறம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அரியலூர், திருப்பூர், தென்காசி. ஸோ இது வரைக்கும் விட்டுருங்க. ஸோ இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பது. சரியா? இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே நீங்க கண்டிப்பா படிக்கணும். இதுல இன்னும் ஒண்ணு வந்து மிஸ் ஆகுது, அதையும் நான் கீழே கொடுத்துருப்பேன். சரியா? அப்ப இந்த டேட்டோடயே முடிஞ்சா படிச்சு வச்சுக்கோங்க. திருநெல்வேலியில இருந்து தென்காசி வருது, விழுப்புரத்துல இருந்து கள்ளக்குறிச்சி வருது, வேலூர்ல இருந்து திருப்பத்தூர் வருது, வேலூர்ல இருந்து ராணிப்பேட்டை வருது, காஞ்சிபுரத்துல இருந்து செங்கல்பட்டு வருது. அதுக்கப்புறமா கடைசியா முப்பத்தி எட்டாவது மாவட்டமா இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல மயிலாடுதுறை நாகப்பட்டினத்துல இருந்து பிரிக்கப்பட்டது. சரிங்களா? இப்போ வரைக்கும் முப்பத்தி எட்டு தான் இருக்கு. கடைசியா பிரிச்சது ரெண்டாயிரத்தி இருபதுல. சரிங்களா? கொரோனா அந்த டைம்ல இல்லையா? சோ அப்ப இதை மட்டுமாவது படிச்சுக்கோங்க. இது எல்லாமே பொறுத்துகையிலையும் அடிக்கடி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ நான் அதுக்காக தான் உங்களுக்கு இது கிடைக்காதுன்னு தான் நான் வந்து இதை வீடியோவா கொடுத்துருக்கேன். நம்மளோட கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முனிசிபல் கார்பரேஷன் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுடைய அந்த மாநகராட்சிகள், நகராட்சிகள் இந்த மாதிரிலாம் பிரிக்கிறோம் இல்லையா? ஸோ அதுல ஆஹ் கிட்டத்தட்ட வந்துட்டு மாநகராட்சிகள் எவ்வளோ இருக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டுல இருபத்தி அஞ்சு இருக்கு. ஸோ இது கவுண்டோட முக்கியமா மேடம்னா கண்டிப்பா முக்கியம். ஏன்னா இதுவும் வந்து இது எல்லாமே உங்களுக்கு அந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ல கேள்விகளா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ ஒரு மேப்போடயே கொடுத்துட்டேன் நான். ஸோ வெள்ளூர், ஒசூர், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில், அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், ஆவடி, சென்னை. அது இல்லாம அதுக்கப்புறம் கொண்டு வரப்பட்டது புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, கும்பகோணம், கடலூர், காஞ்சிபுரம், கரூர், சிவகாசி, தாம்பரம். சரி, இதுல ஒன்றும் ஆர்டர்லாம் இல்லை, நான் ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். நீங்க இதுல ஆர்டர் படிக்கணும்னு அவசியம் இல்லை. கடைசியா இருபத்தஞ்சு இருக்கு. சரியா? இனிமே எக்ஸாம்குள்ள இது ஒன்றும் பெருசா மாற போறது இல்ல. சரியா? சோ அப்போ வந்துட்டு நீங்க வந்துட்டு அடுத்த எக்ஸாம் படிக்கிறீங்க அந்த மாதிரி வரப்போ ஏதாவது மாறுச்சுன்னா நீங்க வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். சரியா? சோ அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய இந்த அடையாளங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து கொஸ்டினா கேட்டுட்டே இருக்காங்க. நான் இப்ப எடுத்தேன் இல்லையா இந்த கிளாஸ்ல, இது எல்லாமே நீங்க இந்தியாவுக்கும் படிக்கணுங்க. சரியா? இப்ப இந்தியாவுல மாவட்டம் படிக்கணும், இந்தியாவுல இருக்கக்கூடிய இந்த மாதிரி வந்து அடையாளங்கள், தேசிய சின்னங்கள் அதெல்லாம் படிக்கணும். அதே மாதிரி ஆஹ் அந்த அதோடைய பொலிட்டிக்கல் மேப், எல்லைகள் எல்லாமே படிக்கணும். இது எல்லாமே நீங்க ஜாகிரபின்ற டாபிக்ல படிப்பீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்களா? சோ மொத்தமா நீங்க இது எல்லாமே படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது சம்பந்தமா எந்த கேள்வி வந்தாலும் உங்களால டக்கு டக்குன்னு ஆன்சர்ஸ் வந்து போட முடியும். சரியா? அதுக்கு நான் கேரண்டி. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த அடையாளங்கள், சின்னங்கள்னு சொல்லலாம், இல்ல அடையாளங்கள்னு சொல்லலாம். மாநில சின்னம் பாத்தீங்கன்னா இது நிறைய பேர் எந்த கோவில்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருப்பீங்க. சோ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் கோயில். சரிங்களா? யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. சரியா? சோ வந்துட்டு மாநிலத்துடைய விலங்கு. சரிங்களா? சோ பாத்தீங்கன்னா இதுதான் நீலகிரி தார் அப்படின்னு சொல்லுவாங்க, நீலகிரி வரையாடு. இங்க வந்து வெறும் வரையாடுன்னு கொடுத்துருக்கேன், நீலகிரின்னே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது அந்த பகுதிகளில தான் நிறைய கா காணப்படுது. அதுவுமே இது பாத்தீங்கன்னா இலக்கிய காலத்துல இருந்தே இருக்கு அப்படிங்கிறதையும் ரீசெண்டா வந்து நம்மளுடைய முதல்வரே சொல்லியிருந்திருப்பாங்க. அது ரெண்டு இலக்கியம்ல இருக்கும், அது என்னங்கிறதையும் காமெண்ட் பண்ணுங்க. இதுவும் கண்டிப்பா உங்களுக்கு தமிழ்லயும் சரி இங்கேயும் சரி கொஸ்டினா கேட்டிருக்காங்க. சரியா? அதே மாதிரி மலர் பாத்தீங்கன்னா செங்காந்தல் பூ இல்லாட்டி கார்த்திகை பூன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குளோரிசா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது எல்லாமே இங்கிலீஷ்ல நீலகிரி தார், குளோரிசா அந்த மாதிரி இதுவும் நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாநில பறவை மரகத புறா. சரிங்களா? எமரல்டு டவ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். சோ இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான இந்த இடத்துல இந்த கிரீனை வந்து எமரல்டு கிரீன் சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புறா. அதுக்கப்புறம் மாநில மரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பனை மரம். சோ நம்ம வந்து ஆதி காலத்துல இருந்தே இருக்கு, ரொம்ப ஒரு முக்கியமான மரமும் கூட, அதை வந்து நம்ம எடுத்துருப்போம். மாநில விளையாட்டு கபடி அப்படின்னு சொல்லலாம். மாநில கீதம்ங்கிறது நம்மளுடைய சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதியிருப்பாங்க இல்லையா? சோ அதோடைய நீராடும் கடலுடுத்த. இதை கொண்டு வந்த முதல்வர் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஆஹ் கலைஞர் அவர்கள் தான். சரிங்களா? சோ அப்போ வந்து நமக்குன்னு ஒரு பாடல் இருக்கு, நமக்குன்னு வந்து ஒரு சின்னம் இருக்கு. இதுல எழுதியிருக்கு பாத்தீங்களா வாய்மையே வெல்லும்னு. இதே மாதிரி நீங்க இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா சத்தியமேவ ஜெயத்தேன்னு எழுதியிருக்கோம். அதை வந்து தமிழ் படுத்தி பண்ணது யாரு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்க. சரியா? சோ அப்ப உம் வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் தேசிய கொடி இருக்கும், சிங்கம், இந்த ஒரு நம்மளுடைய இந்தியாவுடைய சின்னம் இருக்கும். சோ இது எல்லாமே சோ இங்கிலீஷ்லயும் இதே தான், ஒன்றும் பெருசா டிஃப்ரென்ஸ் இல்லை. இதே மாதிரி நீங்க எல்லா டீட்டெயிலுமே இதுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சோ எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இல்லை ஏதாச்சும் நீங்க ஆஹ் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து அதை எதிர்பார்த்துட்டே இருப்போம். உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றது இதுதான். நீங்க கண்டிப்பா உங்ககிட்ட நிறைய குரூப்ஸ் இருக்கும், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நிறைய பேர்கிட்ட இது போய் சேர்றப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்குன்னு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணி வந்து உங்களுக்கு கொண்டு வரோம். ஸோ யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகி அவங்க வேலைக்கு போனாங்க அப்படின்னாக்க அதை விட வேற என்ன நல்ல விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அதேதான். ஸோ நம்மளுடைய ஆன்லைன் பேட்சோட டீட்டெயில்ஸ் சொல்றோம். ஸோ உங்களுக்கு வந்து இதுல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா இதுல இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லாட்டி கால் பண்ணியோ கேட்கலாம் நீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க T N P S C இருக்கக்கூடிய எந்த எக்ஸாம்ஸ்னாலும் எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு கோர்ஸா இருக்கும். ஸோ டெய்லி பாத்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன்ல லைவ் கிளாஸ். இப்போ உங்களுக்கு நான் கொடுக்கறது ரெக்கார்டட், சரிங்களா? நான் ஒரு இடத்துல உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதே வந்துட்டு உங்களுக்கு லைவ் கிளாஸா இருக்கும். நீங்க என் கூட நேரடியாவே பேசலாம், சரியா? ஸோ என்னைய மாதிரியே வந்து இன்னும் நிறைய ஸ்டாஃப்ஸும் வந்து எடுப்பாங்க. ஸோ நீங்க வந்துட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாம புக்ஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்க எந்த மீடியமோ அந்த மீடியத்துக்கு கிட்டத்தட்ட பதினாறு புக்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கொரியர் பண்ணிடுவாங்க. நீங்க கோர்ஸ்ல ஜாயின் பண்ணல, எனக்கு புக்கு மட்டும் வேணும்னாலும் நீங்க கேளுங்க, உங்களுக்கு அதுவும் வந்து கம்மியான ப்ரைஸ்ல கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு நாள் வர முடியல பார்க்க முடியல நினைச்சா கூட உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸும் கம்ப்ளீட்டா இந்த கோர்ஸ் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு இருக்கும். எத்தனை வாட்டி வேணாலும் போட்டு பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதோட சேர்த்து இன்னும் ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா டெஸ்ட் போட்டு பாக்குறது. எவ்வளவுதான் கிளாஸ் எடுத்தாலும் எவ்வளவுதான் படிச்சாலும் டெஸ்ட் போடலைன்னா இந்த எக்ஸாம்ஸ்ல நம்மளால கிளியர் பண்ணவே முடியாது. நீங்க வேணா யாரை வேணாலும் கேட்டு பார்க்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு டெஸ்ட் போடுறீங்க அவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து உங்களை வந்து ரெடி பண்ணிப்பீங்க, சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டும் கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல டெஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மென்டாரோட சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எந்த டவுட்ஸ் எது இருந்தாலும் எல்லாமே ஒன் இயருக்கு கிடைக்கும். நீங்க இந்த ஒரு ப்ரைஸ்ல நீங்க வாங்கிக்கவும் முடியும், சரிங்களா? ஸோ வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் எனக்கு வந்துட்டு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஸோ வந்துட்டு இதை பத்தி ஏதாவது சாம்பிள்ஸ் கொடுங்க, இல்லை டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணணும், எதுவா இருந்தாலும் நீங்க நம்பருக்கு சொல்லுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம், நீங்க வந்துட்டு கேட்டுக்கலாம். இன்னொரு விஷயம், இது எல்லாமே எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய Hitech I A S Academy ஆப்ல இருக்கும். நீங்க இப்ப கூட பிளே ஸ்டோர்ல போய் ஃப்ரீயாவே லாகின் பண்ணி ஃப்ரீ டெஸ்ட்லாம் கூட நிறைய இருக்கும், சரிங்களா? ஃப்ரீ கிளாஸ் ஃப்ரீ டெஸ்ட்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்க அக்சஸ் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க ஆஹ் இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த சீரீஸ்க்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுமே மோஸ்ட்லி தமிழுக்கு எல்லாத்துக்கும் போட்டுட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே பாருங்க, எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கையும் காமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நாங்க ரிப்ளை பண்ணுவோம், சரியா? ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான டாபிக்ல அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.